அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கும் நீண்ட நாளாக தீராத ஒரு பிரச்சனைக்கு உங்களின் சிறந்த முடிவு தீர்வாக அமையும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கென சற்று நேரத்தை ஒதுக்கி பழகுங்கள். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, திடீர் பணவரவால் மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்களின் வருகையால் சில பிரச்சனைகள் நேரிடக்கூடும். உங்கள் சாமர்த்தியமான பேச்சினால் அதை சமாளித்து விடுவீர்கள். வாழ்க்கை துணையிடம் கோபம் வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பிறர் விஷயத்தில் உங்களின் தலையீடு தேவையில்லை. அதேபோல் உங்கள் குடும்ப விஷயத்திலும் அந்நியர்களின் தலையீட்டை தவிர்த்து கொள்ளவும். நண்பராகவே இருந்தாலும் 2 அடி தள்ளி நிற்பது நன்மை தரும். கொடுக்கல் வாங்கலின் போது மிக கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கடகராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். உங்கள் கஷ்டங்களில் வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடந்து கொள்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். தந்தை வழி ஆதரவு உண்டு. மனைவி வழி உறவுகளால் ஆதரவு கிடைக்கும். திடீர் செலவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்ள வழிவகை செய்யுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறம். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடங்கல்களை சமாளித்து வருவீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசு காரியங்களில் வெற்றி உங்களுக்கே. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
துலாம் ராசி அன்பர்களே, சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக அமையும். தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள் மேன்மை அடையும். பிள்ளைகளின் நட்புறவுகள் சிறந்ததாக அமையும். அவர்களின் மேல் படிப்பிற்கான எண்ணங்கள் உயர்வாக இருக்கும். நெடுந்தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவு நனவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, விஐபிகளின் அறிமுகத்தால் உங்கள் வாழ்க்கையின் நிலை ஒரு படி மேலே உயரும். நண்பர்களால் ஆதரவு உண்டு. பிள்ளைகளின் போக்கில் கவனம் தேவை. உடன் பிறந்தவர்களின் வகையில் ஆதரவு நிச்சயம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். தனுசு ராசி அன்பர்களே, பயணத்தின் போது அதிக கவனம் தேவை. யாரிடமும் வீண் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். மனைவி வழி உறவுகளிடையே வாக்குவாதத்தை தவிர்ப்பது இன்னும் சிறந்தது. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அன்பர்களே, சுப நிகழ்ச்சிகளின் போது சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருந்து கொள்ளவும். அக்கம் பக்கத்து வீட்டார்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரம் செழிக்கும். கும்பராசி அன்பர்களே, வீட்டில் இருக்கும் பெரியோர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். உங்களின் ஆரோக்கியத்தில் இன்னும் அக்கறை தேவை. உணவு கட்டுப்பாட்டில் அதிக கவனம் தேவை. படிப்பில் ஆர்வம் குறைந்து கொண்டே செல்கிறது. அதில் ஆர்வத்தை வரவழையுங்கள். விளையாட்டு மீதிருக்கும் ஆர்வம் படிப்பிலும் இருக்கட்டும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு புதுமையான அனுபவங்கள் கிடைக்கும். அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரிதும் துணையாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்கட்டும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களால் சிக்கல்கள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் தடையில்லை. பணவரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.